நீங்க வந்து அதாவது கடந்த 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சூழ்நிலை வேற, இப்ப வேற.
ம், ம்.
என்ன புரியுதுங்களா? இது நடக்கிற விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் சுதாரிப்பா இருக்கணும். அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்திடக்கூடாது திமுக நிர்வாகிகள். அதுல மாற்று கருத்து இல்லை. ரொம்ப கவனமா இல்லைன்னா அதை ஒரு அரசியல் பண்ணுவாங்க அவங்க, புரியுதுங்களா?
ம்.
பட் அதை பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
ம். நோ. Okay, okay.
நம்ம திமுக பயப்படுறதோட அண்ணா திமுக தான் பயப்படணும்.
ம்ஹ்ம்.
ஏன்னா பாஜகவுடைய வாக்கு விகிதம் அதிகமான மாதிரி இருக்கு. இப்போ நீங்க அண்ணா திமுக இந்த மீட்டிங் சேர்ந்து நடத்தியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, வேற.
ம், ம்.
நீ அண்ணா திமுக தலைவர்கள் வர்றது கூட நேற்று வரைக்கும் தெரியாது. ஏன்னா எடப்பாடி கலந்துக்குவாருன்னு சொன்னாங்க, இல்லைன்னாங்க.
ம். ம், ம்.
இந்த ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கிற மத்தியில பட் இந்த வந்து ஒரு பெரிய லெவல்ல அவங்களால ஒரு ஆர்கனைஸ் பண்ற அளவுக்கு பிஜேபி டெவலப் ஆகுறது வந்து அண்ணா திமுகவுக்கு தான் மிகப்பெரிய அச்சுறுத்தல் நான் சொல்ல வரேன் நான்.
ம். ஓ!
புரியுதுங்களா? ஆமா, நீ அண்ணாமலைக்கு அங்க வர்ற கூட்டம் வந்து ஒரு பெரிய ஆரவாரம் பண்ணுது அண்ணாமலைக்குன்னா அது அண்ணா திமுக சரியா இருக்குமா? அது அது அண்ணா திமுக சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம், ம், ம்.
திமுகவோட அண்ணா திமுக தான் பயம் அதுல இருக்கும்.
ம், ம், ம்.
அதனால இது அண்ணா திமுக கவனமா இல்லை என்றால் எடப்பாடி 2026ல பேசாம எழுதி கொடுத்துட்டு போறது தான் அவருக்கு நல்லதா இருக்கும்.